அனைவருக்கும் வணக்கம். இயல் 4, கவிதை பேழை, புறநானூறு. ஆசிரியர் ஔவையார். நுழையும் முன் பார்த்தீர்கள் என்றால், தாமும் நிலை வரினும் கலங்காது அறிவால் உலகையே சொந்தமாக்கிக் கொள்வர். ஒரு புலவர் தங்களுடைய வறுமையை போக்கிக் கொள்வதற்காக அறிவாய் இருக்கின்ற உலகையை சொந்தமாக்கிக் கொள்கின்றனர். இந்த சொந்தமாக்கிக் கொள்வதற்கு அரசர்கள் உதவுவதுதான் பாடத்தின் கருத்தாயிருக்கின்றது. பாடத்தின் மனப்பாட பகுதி. அறிவும் புகழும் உடையோர் மாய்ந்தன வருதலை உலகமும் அன்றே அதனால் காவி என்னும் கலனே சுருக்கினும் கலப்பை மரங்கொல் தச்சன் கைவல் சீறாஅர் மழுவுடையாக் காட்டகத்து அற்றே எத்திசை செலினும் அத்திசை சோரே. சரிங்களா? இதுதான் மனப்பாட பகுதி. திணை என்னன்னு பார்த்தீங்கன்னா பாடான். பாடான் திணைனம் ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் போன்ற நல்லியல்புகளை சிறப்பித்து கூறுவது தான் பாடான் திணை. துறை என்னன்னு பார்த்தீங்கன்னா பரிசில் துறை. அதாவது பரிசு வேண்டி வாயில் நிற்பது போன்று புலவருடைய வாழ்க்கையை சொல்லுவதுதான் புறநானூற்றின் கதையாக இருக்கின்றது. வாங்க இப்போ பாடலினுடைய விளக்கத்தை நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறிவும் புகழும் உடையோர், அதாவது அறிவும் புகழும் உடைய ஒரு புலவர் தங்களுடைய புதுமையான ஒரு பாடலை பாடுகின்ற பொழுது அவற்றை கேட்டு அரசர்களை வந்து அவங்களுடைய மனம் முகந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய பரிசுகளை கொடுப்பாங்க. அதுபோல் ஔவை ஒரு புதுமையான ஒரு பாடலை பாட ஆரம்பிக்கின்றார்கள். அந்த பாடலை கேட்டு பரிசில் பெறுவதாக இருக்கின்ற புறநானூறு பாடல் தான் உங்களுக்கு பாடப்பகுதியாக வந்திருக்கு. இப்போ அதோடைய விளக்கத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஆசிரியருடைய குறிப்பை நம்ம முதல்ல பார்த்துடணும். வாங்க பாடத்திற்குள் போகலாம். சிற்றான அதியமான் நெடுமான் அஞ்சி பரிசில் தராமல் காலம் நீட்டித்த போது ஔவையார் பாடிய பாடல் தான் உங்களுக்கு பாடப்பகுதியாக வந்துள்ளது. இப்பாடல் புறநானூறு 8 தொகை நூல்களில் ஒன்றாக உள்ளது. புறப்பொருள் பற்றியது புறம், புறப்பாட்டு எனவும் இப்பாடலை அழைக்கின்றனர். ஒரு அரசரின் போர், வீரம், நாகரிகம், பண்பாடு இவையெல்லாம் வாழ்க்கையினுடைய விளக்கமாக எடுத்துரைக்கப்படுகின்றது. அதியமானிடம் நட்பு பாராட்டிய ஔவையார் அவருக்காக தூது செல்கின்றார். அரசவை புலவராக இருந்தாலும் அருட்பணி ஆற்றியவர். இவர் பாடியதாக அகநானூற்றில் 4ம், குறுந்தொகையில் 15ம், நற்றிணையில் நற்றிணையில் 7, புறநானூற்றில் 33 என 59 பாடல்கள் நமக்கு கிடைத்துள்ளன. அவற்றிலிருந்து ஒரு பாடல் தான் புறநானூற்று பாடல். அவற்றினுடைய விளக்கத்தை இப்போது நாம் பார்க்கலாம். இப்போது ஔவையார் வாயில் காவலில் வந்து நிற்கின்றார். வாயில் காவலில் அணுகி வல்லவர்களை அணுகி அவர் தம் பாட நினைக்கின்ற பாடலை கேட்டு பரிசில் பெறுவதற்காக அரசவையை நோக்கி செல்கின்றார். அரசர் தம்முடைய செவிகளில் அவர் பாடிய பாடல்களை அறிவார்ந்த சொற்களை துணிச்சலுடன் விதைத்து அவர் கேட்கின்ற பாடல்கள் மூலமாக பரிசில் கண்டிப்பாக நமக்கு கிடைச்சிடும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய வலிமை முழுவதுமாக அடக்கி தன்னுடைய எண்ணத்தை விளைச்சலாக விளைவிக்கின்றார். கவிதையினுடைய சிறப்பை அறிந்து அவற்றினுடைய முழுமையினுடைய சிறப்பையும் பாடலினுடைய பொருளையும் அறிந்து அவற்றை கேட்டவுடன் நாம் அரசர் என்ன செய்கின்றார், பரிசை அளிக்க ஆரம்பிக்கின்றார். பரிசிலருக்கு வாயிலை அடைக்காதே காவலனே, இது போல் நான் உன்னுடைய கனவை கொண்டு நான் என்ன பண்ணுறேன், உன்னுடைய காவலை நோக்கி நான் வந்திருக்கேன். காவலாய் நிற்கின்ற காவலனே, வாயில் காவலனே, நீ என்ன பண்ணுற, என்ன நீ உள்ளே போக விடாமல் தடுக்கிறியே, என்னுடைய பரிசலை நீ என்ன பண்ணுற, தடுப்பது இல்லாமல் என்னுடைய வறுமையினுடைய நாட்களை நீ என்ன பண்ணுற, நீடிக்க ஆரம்பிக்கின்ற. வேணாம், இந்த கொடுமையினால் நீ இப்படி செய்யாத காவலனே, விரைந்து ஓடி. குதிரையை கொண்ட நெடுமான் அஞ்சி தன்னுடைய தகுதியை அறிவான். என்னுடைய தகுதியை உன்னுடைய நெடுமான் ஆகிய கண்டிப்பாக உன்னுடைய அரசர் என்னுடைய தகுதியை அறிஞ்சிருப்பார். நீ போயிட்டு என்னுடைய வறுமை காலத்தில் நான் ஒரு பாடலை பாடுறதுக்கு வந்திருக்கேன், இந்த செய்தியை நீ போயிட்டு உன்னுடைய மன்னன் காதில் சொல்லு. அறிவும் புகழும் உடையோன் இன்னும் மாய்ந்து விடவில்லை. அறிவும் புகழும் கொண்ட புலவன் வறுமையின் காலத்தில் நான் இன்னும் சாகலை. என்னுடைய காலத்தை வந்து வெற்றியாய் மாற்றுவதற்கு உன்னுடைய அரசர் மட்டுமே முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய பாடலுக்கு உரிய பரிசை தருவதற்கு அவரால் மட்டும்தான் முடியும். என்னுடைய யாழ், என்னுடைய மூச்சு எல்லாத்தையும் அடக்கி என்னுடைய கருவிப்பையாக என்னுடைய பசியால் சுருங்கி கிடக்கின்ற என்னுடைய கர்ப்பப்பையால் சுருக்கி என்னுடைய பாடலை என்ன பண்ணி வச்சுருக்கேன், கட்டி வச்சுருக்கேன். அதை பரிசில் பொருள்களை மாற்றக்கூடிய தகுதி முழுவதுமே உன்னுடைய மன்னனாக இருக்கின்ற நெடுமானுக்கு மட்டும்தான் இருக்குது. வாயில் காவலனே, என்னை தடுத்து நிறுத்தாதே, நீ போயிட்டு உன்னுடைய மன்னர்கிட்ட இதை சொல்லுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கின்றாரு. அது மட்டும் இல்லாமல் நீ என்னை கட்டி போட்டேன்னா என்னுடைய வறுமையை போக்குவதற்கு நான் என்ன பண்ணுவேன், இன்னும் தச்சர் தொழிலை செஞ்சு தெரிஞ்சிருந்தால் நான் என்ன பண்ணுவேன், தச்சர் தொழிலை செஞ்சு என்னுடைய வறுமையை நான் போக்கியிருப்பேன். இன்னும் அது மட்டும் இல்லாமல் காடு பகுதிக்குள்ளே சென்று கோடாரியின் மூலமாக மரங்களை வெட்டி மரங்களை விற்று நான் என்ன பண்ணியிருப்பேன், என்னுடைய வறுமை காலத்தை நான் போக்கியிருப்பேன். கலைத்தொழிலை செஞ்சிருந்தா கலைத்தொழிலை கொண்டு நான் உலகத்தில் எந்த திசையில் போயிருந்தாலும் எனக்கு கண்டிப்பாக எத்திசையிலும் எனக்கு சோறு கண்டிப்பாக கிட்டி இருக்கும். ஆனால் எனக்கு இதையெல்லாம் தெரியாது, எனக்கு பாடல் மட்டுமே தான் தெரியும். அதனால தான் உன்னுடைய அரசரனுடைய வாயிலில் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். ஆகவே பரிசில் பெறுவதற்கான இந்த சிறுவரை என்ன பண்ணு, நீ உள்ளே விடு. பரிசிலருக்கு சிறுவராக இருந்தாலும் அரசர்கிட்ட நான் என்ன பண்ணுறேன், பரிசில் பெற வேண்டும். கல்வி என்கின்ற கோடாரியும் போகும் திசைக்கெல்லாம் உணவு கண்டிப்பாக கிடைக்கின்ற மரங்களாக இருக்கின்ற மாணவர்களாகிய நீங்கள் கல்வி என்ற கோடாரியை உங்கள் கையில் பிடித்து கொண்டு நீங்கள் எந்த திசைக்கு போனாலும் கண்டிப்பாக கல்வியின் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சாப்பாடு இருக்கும் என்பது இக்கதையின் மூலமாக, இக்கவிதையின் மூலமாக உவமையை ஔவையார் நம்மளுக்கு தெள்ள தெளிவான முறையில் சொல்லியிருக்கின்றார். இதை நல்ல முறையில் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கல்வி என்பது தான் ஒரு மனிதனுடைய உயிர் மூச்சாக இருக்க வேண்டும், அவனுடைய வாழ்நாள் காலமாக இருக்க வேண்டும். அதுதான் நம்மளுக்கு அழியா ஒரு செல்வம். மாணவர்களாகிய நீங்கள் தெளிவான முறையில் இதை அறிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் கல்வி பயணத்தை நீண்ட தொலைவை நீங்கள் அடைய வேண்டும் என்பது தான் இக்கவிதை பேழையின் மூலமாக அறிந்து கொள்கின்ற கருத்தாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.